Hike வேறு ரிலீஸ் பண்ணியாச்சு. என்ன நடக்க போதோ இனிமேல் தெரியல. இவங்க வேற 1% 2%லாம் ஹைக் கொடுத்துருக்காங்க. இந்த பசங்க என்ன எகிரிட்டு என்ன குதிக்க போகிறாங்களோ. ஒவ்வொரு தடவையும் இங்கே இருக்கிறது மாதிரில நெருப்பு மேலே வாழ்கிற மாதிரி இருக்குது Manager வேலை. சரி பார்ப்போம் என்ன நடக்குது. என்னப்பா
இல்லை சார், சும்மா தான் பார்க்க வந்தேன்.
சும்மா பார்க்க வந்தீங்களா? லீவு வேணுமா உங்களுக்கு?
அதெல்லாம் இல்லை சார்,
ஏன் ஏதாவது பேசத்தானே வந்திருப்பீங்க, சொல்லுங்கள்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். அது பேசுறதான்னு தெரில, நீங்களே சொல்லுங்கள் என்ன பண்ணலான்னு, எனக்கு ஒன்றும் புரியல.
என்ன சொல்லுங்கள், என்ன எதுக்கு வந்தீங்க, என்ன விஷயம்?
இல்லை சார், ரொம்ப நாளாக இங்கே இருக்கோம், ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டுது, ஒன்றும் பண்ண மாட்டேறீங்க, ரொம்ப வெறுப்பாக இருக்குது வாழ்க்கையே இங்கே. இப்படி புலம்ப விட்டீங்க.
நீங்கள் என்ன பார்க்க தான் வந்தீங்களா?
உங்களை பார்க்க தான் வந்தோம்.
ஆ,
சரி, எப்படி ஆரம்பிக்கிறது எப்படி சொல்லுங்கள், தெரியல, நீங்களே சொல்லுங்கள் சார்.
என்னன்னு சொல்லுப்பா நீ. நானே ஏற்கனவே பல பிரச்சனை இருக்கிறேன்.
இல்லை சார், இப்போ திடீர்னு ஒரு லெட்டர் ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா? நமக்கெலாம் அமைச்சிருந்தாங்க.
என்ன லெட்ரு? ஹைக் லெட்டரா?
ஆமாம் சார்,
ஓகே, ஹைக்லாம் வந்துச்சுல.
ரொம்ப வந்துச்சு சார்.
என்னமோ வந்துச்சா?
யோசிச்சு பாருங்கள் சார், அதில் வந்திருக்கிறதுலாம் ஒரு நம்பரா?
அப்படிலாம் நீங்கள் பேசக்கூடாது, புரியுதா? ஒரு கம்பெனிங்கிற பாலிசி இருக்குது. அது ஓவரால் க்ரோத்தை வச்சு தான் செய்வாங்க, சரியா? இந்த மாதிரிலாம் நம்ம வந்துட்டு இதெல்லாம் ஒரு நம்பர், அதெல்லாம் நம்ம அவமானப்படுத்தக்கூடாது. இதெல்லாம் பெரிய அவமானப்படுத்துகிற மாதிரி ஒரு சம்பவம்.
அது என்ன நீங்கள் தான் சார் எங்களை அவமானப்படுத்துறீங்க. இதில் யோசிச்சு பாருங்கள், நைட்டும் பகலும் வேலை பார்த்துருக்கோம். என் பக்கத்தில் ஒருத்தன் இருக்கான், அவன் எப்படி வேலை பார்த்தான்னு எனக்கு தெரியும். அவனுக்கு எனக்கும் ஒரு நூல் பிடிச்ச மாதிரியா வித்தியாசம் கொடுப்பீங்க. கொஞ்சமாவது யோசிக்கிறது இல்லையா? யோசிச்சு பாருங்கள் நீங்களே. அப்படி தான் வேலை பார்த்தோமா? அப்போ அவனை மாதிரி நாங்கள் இருந்துட்டு போயிட்டு இருக்கலாம்ல. சொல்லுங்கள் சார், நீங்களே சொல்லுங்கள் என்ன பண்ணலான்னு.
எனக்கு தெரியும்பா, இது வந்து கம்மியான ஹைக்கு தான். ஒரு டிஜிட்டில் கொடுக்குறதெல்லாம் வந்து பெரிய ஹைக் கிடையாது.
ம் ம்
பட் கம்பெனி நிலமை அப்படி இருக்குது, அப்படி தான் டிசைட் பண்ணுறாங்க மேனேஜ்மெண்ட்டு.
நல்ல மாமெல்லாம் அப்படி தெரியல சார்.
ஆ,
கம்பெனி அப்படிலாம் தெரியல சார். வெளியெல்லாம் நல்லா தான் சொல்கிறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க, எல்லாருக்கும் நல்லா செலவு பண்ணுறாங்க. சொந்த எம்ப்ளாயிஸ்க்கு செலவு பண்ண மாட்டேறீங்க நீங்கள்.
இங்கே இதெல்லாம் வந்து அவுட் ஆஃப் our topic. அவங்க என்ன சொல்ல, அவங்க வந்து அவங்க லாஸ்ட்லாம் உனக்கு தெரியுமா? சரி ஓகே, இதெல்லாம் நம்ம தேவையில்லாத பேச்சு பேசக்கூடாது.
ம்
இப்போ அவங்க இதுதான் ஹைக்கு முடிவு பண்ணிட்டாங்க, இதுக்கு மேலே அதை மாற்ற முடியாது. இது உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது, என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், செஞ்சிடலாம்.
நீங்கள் பார்த்து பண்ணுங்கள் சார். உங்களுக்கு தெரியாது இல்லை, நான் எவ்வளோ கடனில் இருக்கேன், எத்தனை பர்சனல் லோன் போகுது, ஹவுசிங் லோன் போகுது, என் குழந்தை வேறு பிறந்திருக்கு, இதெல்லாம் என்ன சார் பண்ணுறது?
இனிமேலாம் பண்ண முடியாது.
இந்த காசை வச்சு எப்படி சார் நான் குடும்பத்தை ஓட்டுறது?
இங்கே பாருங்க, இது வந்து எல்லாம் அவங்க பர்சனல் ரீசனையும் அஃபிஷியல் இதையும் மிங்கிள் பண்ணக்கூடாது, சரியா? இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ தேவைகள் இருக்குன்னா நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். You have to decide something, right?
இல்லை சார், பர்சனல்ன்றீங்க, பர்சனல் எல்லாம் விட்டுட்டு தான் நாங்கள் இங்கே வேலை பார்த்தோம். ஒரு நம்பிக்கை தான், ஏதோ கொஞ்சம் கொடுப்பீங்க, வருவோம் நம்மளும் வளருவோன்னு. ஒன்றும் நடக்கலையே.
அவ்வளோதான். கம்பெனி அப்படி தான் டிசைட் பண்ணுறாங்க. நம்ம என்ன செய்ய சொல்கிறீங்க நீங்கள்?
அப்படிலாம் சார் நாங்கள் ஜாயின் பண்ணோம் இப்படி தான் சார் சொன்னாங்க கம்பெனியில், நம்ம எல்லாம் ஒன்றா வளருவோம் ஒன்றா வளருவோம்னு.
ஆ,
இன்னைக்கு கம்பெனி என்ன மாதிரி 10 மடங்கு வளர்ந்து நிற்குது சார்.
இல்லை இல்லை, நீங்கள் வந்து இந்த கம்யூனிசம்லாம் பேசக்கூடாது.
நான் இன்னும் எல்லாம் இப்படிலாம் சொல்கிறாங்க சார், எனக்கே சிரிப்பு கம்பெனி சம்பந்தம் நான் பேசல சார்.
இவர் கம்யூனிசம்லாம் பேசக்கூடாது, கம்யூனிசம்லாம் பேசக்கூடாது, சரியா?
என்ன நடந்ததோ அதான் சார் சொல்கிறேன். நானும் கம்பெனி ஒரே நிலைமை தான் சார் வந்தோம்.
ஆ
நீ கம்பெனி எங்கேயோ இருக்குது சார், நாங்கள் எங்கேயோ இருக்கோம்.
சரி, எவ்வளோ நாளாக உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது?
ஒரு 5 வருஷமாக இருக்குது சார். இப்படி தான் சார் வருது.
5 வருஷமா இந்த கம்பெனியில் நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக இல்லைன்னா எதுக்கு இவ்வளோ நாளாக இந்த கம்பெனியில் இருக்கீங்க? எங்கே வந்து அதிகமாக வந்து ஹை கொடுக்குறாங்களோ உங்களுக்கு தேவைக்கு ஏதாவது நீடு இருக்கும் இல்லை? இதுவும் நான் வந்து நீ பர்சனலாக சொன்னாலும் சொல்கிறேன், அப்போ அங்கே போக வேண்டியதானே? எதுக்கு இங்கே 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 இருந்துக்கிட்டு நீங்கள்
இப்படியெல்லாம் எடுத்து ஒருத்தன் போயிட முடியாது சார். வந்த கம்பெனி ரொம்ப நாளாக இங்கே இருக்கோம். சரி, இங்கேயே ஏதாவது ஒரு தடவை நல்லது நடந்துடாதா?
ஏன் ரொம்ப நாளாக இருக்கீங்க? சரி, ஒரு கம்பெனியில் ரொம்ப நாளாக இருக்கீங்க அப்படின்னா ஒன்று க்ரோத் இருக்கணும், சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும்.
ம்
அன்சாட்டிஸ்ஃபைடாக நீங்கள் ஏன் ஒரு கம்பெனியில் இவ்வளோ நாளாக இருக்கீங்க?
சார், அதெல்லாம் எங்களோட எம்ப்ளாயி நிலைமை சார். நீங்கள் முதலாளி எப்படி வேணாலும் சொல்கிறாங்க.
நான் இங்கே வரும், நானும் வந்து இந்த கம்பெனியில் Manager தான்.
நாங்கள்லாம்
நாளைக்கு எனக்கு நான் சாட்டிஸ்ஃபைடாக இல்லைன்னா நான் இந்த மாதிரிலாம் போய் யார்ட்டுமே புலம்பிக்கிட்டு இருக்க மாட்டேன். என் மேனேஜர்கிட்ட போய் நான் டக்குன்னு கம்பெனி மாற்றிட்டு போவேன். நீங்கள் மாற்றிட்டு போங்க.
டக்குன்னு அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் பண்ணிட முடியாது சார். இங்கேயே ரொம்ப நாளாக இருந்துட்டோம்.
அப்போ நீங்கள் டப்புன்னு வந்து என்கிட்ட கேட்க முடியாது. இதெல்லாம் இது டிசைட் பண்ணிட்டாங்க. திரும்ப திரும்ப நீங்கள் வந்து இது பேசி நின்று பேச எனக்கு வேலை இருக்குது, வேலையை பார்க்க விட மாட்டேங்கிறீங்க.
இது ஒரு பிரச்சனை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் சொன்னாங்க. நாங்கள் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி தரோம், உங்களை சரி பண்ணுறோம். எங்களுக்கு பின்னாடி இருந்தவனும் எங்களுக்கு மேலே போயிட்டான், எங்களுக்கு முன்னாடி இருந்தவனும் வந்துட்டான். எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கல சார். நீங்கள் என்னத்துக்கு வேலை பார்க்கணும்னு சொல்கிறீங்க நீங்களே.
இதெல்லாம் உங்கள் புலம்பல்கள். நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், சரியா?
ம்
ஹாப்பியாக இல்லை அப்படின்னா எங்கே ஹாப்பியாக இருக்கீங்களோ அங்கே போகலாம். That is my final talk.
Okay sir. ஆனால் வேறு ஏதாவது இதில் அட்ஜஸ்ட் பண்ணி தர முடியுமா? ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாவது கேட்டு வாங்கி தர முடியுமா? அது ஏதாவது இருக்குதா?
அது நான் வந்து ட்ரை பண்ணுறேன். உங்களுடைய ஒர்க் பண்ணதெல்லாம் தெரியும் எனக்கு. அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது நான் கண்டிப்பாக பண்ண போகிறேன்.
அதுவாக எப்போ சார் கமிட்மெண்ட் தருவீங்களா? ஏதாவது மெயில்?
அதெல்லாம் கமிட்மெண்ட்டே கிடையாது இந்த கம்பெனி. அதான் சொன்னீங்க, பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிராண்டிங் பிடிச்சிருக்கு, இந்த கம்பெனியில் தான் இருப்பேன்னு சொல்றீங்க அப்படின்னா இதெல்லாம் சில விஷயங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
ம்
இதை வந்து நேராக வந்து சொல்ல மாட்டாங்க எதையுமே.
சரி, அது கூட சார். அட்லீஸ்ட் இப்போ எல்லாத்தையும் நாங்கள் கொரோனா சமயத்தில் அப்படி இப்படின்னு இருந்தோம். அதை முடிச்சோடனே ஆர்டிஓ வர வச்சிங்க. அந்த அந்த வர்றதுக்கான ஒரு அந்த வந்துட்டு போகிற செலவு, அதுக்காக பெட்ரோல் செலவு.
திரும்ப நான் சொல்கிறேன், இது வந்து உங்கள் பர்சனல். பெட்ரோல் காசு கொடுங்க, நம்ம தூரத்துலேருந்து வரேன், பக்கத்தூர்லேருந்து வரேங்கிறதுலாம் உங்கள் பர்சனல். உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வாங்கும்போதே தெரியும் கம்பெனி எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் வீட்டை கொண்டு அங்கே வச்சுக்கிட்டு நான் இங்கே வர்றதுக்கு காசு கொடுங்கன்னா நியாயமே இல்லை.
ம் இல்லை, உங்களுக்கு தெரியாதுல்ல.
It is not அப்புறம்
அப்போ இவங்க தான் எங்ககிட்ட டெஸ்க்டாப்லாம் கொடுத்து எங்கே இருந்தால் வேலை பாரு, எனக்கு வேலை பார்த்தா போதும், இனிமேல் வாழ்க்கையே அதுதான் சொன்னாங்க.
அது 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 கொரோனா டைம்ப்பா, கொரோனா முடிஞ்சிச்சு.
ம்
இப்போ ஆர்டிஓ வரணும், ரிட்டர்ன் டு ஆஃபீஸ் வந்தே ஆகணும் நீங்கள்.
உங்களுக்கே தெரியும், நாங்கள் குடும்பத்தோட வேறு ஊரில் போய் செட்டில் ஆகிட்டோம். இப்போ இதுக்காக வந்துட்டு வந்துட்டு போகிறோம். அதுக்கு எவ்வளோ செலவாகுது எனக்கு தெரியல சார்.
அதெல்லாம் உங்க பர்சனல். அப்போ இதுக்கெல்லாம் பேசல. தயவு செய்து பர்சனல் ரீசன் கொடுக்காதீங்க. அஃபிஷியல் ரீசன் சொல்லுங்கள். நான் நல்லா வேலை பார்த்தேன், வீக்கெண்டு வந்தேன், நிறைய அப்ரிசியேஷன் வச்சுருக்கிறேன், அதுதான் நம்ம பேச முடியும். உங்கள் வீடு சொந்தம், எனக்கு வந்து செலவு இவ்வளோ செலவு இருக்குது, நான் ஊர்லேருந்து வர்றேன், பெட்ரோல் செலவு இருக்குது, இதெல்லாம் வந்து பர்சனல் ரீசன் இங்கே கேட்கறதுக்கு யாருமே ரெடியாக இல்லை, நானுமே ரெடியாக இல்லை.
ம்
தயவுசெய்து இதை பற்றி பேச வேண்டாம்.
சரி, இப்போ என்ன தான் சார் பண்ணலாம்? எனக்கு இங்கேருந்து போகிறதுக்கும் மனசு இல்லை, இங்கேயே இருந்தாச்சு. இந்த மாதிரி ஒரு 4 நாள் புலம்புறோம், அதுக்கப்புறம் திரும்ப இங்கேயே கண்டினியூ பண்ணுறேன். இதான் உனக்கு.
அது உங்களுடைய வீக்னஸ்ஸு.
அதுதான் உங்கள் கண்டினியூஸ் வீக்னஸ். சரியா? நீங்கள் கிளம்பலாம்.
சரிங்க சார், உங்களால் முடிஞ்ச ஏதாவது பார்த்து பண்ணுங்க.
நான் பண்ணுறேன், நீங்கள் கிளம்புங்க.
சரி, இதெல்லாம் எதுவும் நடக்கிற மாதிரி தெரில, வேலைக்கு ஆகலை. ஸோ வேலையை தான் விடணும் போல். வேலையை சும்மா விட முடியாது, அப்ஸ்கில் பண்ணணும், அதுக்கு கூட காசு வேணும். அதுக்கு எங்கே போகிறதுன்னு தெரில. சரி, ஏதோ ஒன்று வேலையை விட்டுட்டு வேறு ஏதாவது கம்பெனியில் வேலையை தேடுவோம். அவனால நமக்கு நல்லபடியாக அழகிறானான்னு பார்ப்போம். சரி, ஓகே, தலையெடுத்து பார்ப்போம்.